Kalai Astro channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பார்ப்போம். ரிஷப ராசி நேயர்களே, கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா ராகு வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல இருந்து நிறைய வருமானங்களை வந்து கொடுத்திருப்பாரு. பல இன்வெஸ்ட்மெண்ட் மூலமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்பாராத தன லாபங்கள் கிடைத்திருக்கும். அதே நேரம் தொழிலின் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் அதிக அளவு வந்திருக்கும். ஆனால் தற்போது இந்த ராகு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்துக்கு வருகிறார். ஆனால் கேது பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து நிறைய கெடுதல்கள் பாத்தீங்கன்னா உங்களுடைய பூர்வீக சொத்துல வந்து கொடுத்திருப்பாரு. அதே நேரம் பிள்ளைகளுடைய வளர்ச்சியிலையும் பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திச்சிருப்பீங்க. காதல்லையும் பாத்தீங்கன்னா நிறைய சண்டை சச்சரவுகள்லாம் ஏற்பட்டிருக்கும். தற்போது இந்த ராகுவானவர் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்திலும் கேதுவானவர் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்திலும் மே பதினெட்டாம் தேதி வர்றாரு. இதனால உங்களுடைய காதல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விளங்கி ஒரு சுமூகமான தீர்வு நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே விலக போகிறது. பிள்ளையினுடைய வளர்ச்சியில பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. குழந்தை பாக்கியத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலகி குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இந்த ராகு கேது பெயர்ச்சியில் கேதுவை காட்டிலும் ராகுவானவர் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருவார். ராகுவானவர் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டுல இருக்கிறார். அதே நேரத்துல குருவினுடைய பார்வையும் பாத்தீங்கன்னா பத்தாம் வீட்டுல விழுகிறதுனால நீங்க பல தொழில்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில்ல பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போகிறது. இந்த முன்னேற்றத்தின் மூலமாக அதீத லாபங்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஏன்னா பத்தாம் இடத்து அதிபதியான சனி பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்துல இருக்கிறார். இதனால நிச்சயம் வந்து இந்த வருஷத்துல வந்து தொழிலின் மூலமாக ரிஷபராசினியர்களுக்கு பாத்தீங்கன்னா அதிக அளவு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் இந்த பத்தாம் இடத்து அதிபதி பதினொன்னாம் இடத்துல இருக்கிறதுனால இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாகவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வருமானங்கள் வந்து அதிக அளவு வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. உங்களுக்கும் மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் இடையே உள்ள உறவுகள் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து திரும்பவும் வந்து ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய தொழில் முன்னேற்றத்தினால பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே வரப்போகிறது. விவசாயம் பண்ற ரிஷபராசினியர்கள் பாத்தீங்கன்னா விவசாயத்தின் மூலமாக அதிக அளவு லாபங்கள் நிச்சயம் கிடைக்கும். அதனால இந்த நேரத்துல வந்து நீங்க விவசாயத்துல ஈடுபட்டீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குருவினுடைய பார்வை வந்து பத்தாம் இடத்துல விழுகுது. அதே நேரத்துல ராகுவும் பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல வந்து சுபத்தன்மை வேற பெறுகிறார். இதனால நிறைய ரிஷபராசியர்கள் பாத்தீங்கன்னா இந்த வருஷத்துல வந்து பதவி உயர்வு அல்லது ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால இந்த நேரத்துல வந்து நீங்க நிச்சயம் வந்து ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குருவினுடைய ஐந்தாம் பார்வை வர ஆறாம் இடத்துல விழுகுது. இதனால உத்தியோகத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. வேலை பார்க்கும் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கும் மேலதிகாரிக்கும் பாத்தீங்கன்னா நல்ல ஒற்றுமை ஏற்படும். அதே நேரம் உத்தியோகத்துல வந்து என்னன்னா நீங்க நினைச்ச விஷயம் வந்து நடக்க போகிறது. இந்த உத்தியோகத்தின் மூலமாக உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க போகிறது, சம்பள உயர்வு கிடைக்க போகிறது.
தொழில்ல பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு முன்னேற்றம் உங்களுக்கு இருக்க போகிறது. வேலை இல்லாம கஷ்டப்படுறவங்களுக்கு பாத்தீங்கன்னா புதுசாக வேலை கிடைக்க போகுது. இருக்கிற வேலையிலிருந்து புதிய வேலை தேடுறவங்களுக்கு பாத்தீங்கன்னா புதிய வேலை கிடைக்க போகிறது. இந்த மாதிரி வேலையிலும் சரி தொழிலையும் சரி உங்களுக்கு அபரிவிதமான லாபங்கள் பாத்தீங்கன்னா இந்த வருடத்தில் காத்திருக்கிறது. இந்த வருஷத்துல பல பேருக்கு பாத்தீங்கன்னா திருமண பாக்கியம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. யாரெல்லாம் திருமணத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாமே திருமணம் நடக்க போகிறது. அதே நேரம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல நீங்க அவதிப்பட்டீங்கன்னா நிச்சயம் அதிலிருந்து குணமாவதற்கான வாய்ப்பு பாத்தீங்கன்னா இந்த ரிஷபராசினியர்களுக்கு இருக்கிறது. உங்களுடைய அவமானங்கள் எல்லாமே விலகி புதிதாக பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேடி வரப்போகிறது. இந்த ராகுனால் பாத்தீங்கன்னா நீங்க ஒரே ஒரு விஷயத்துல கவனமா இருக்கணும். அதாவது உங்களுடைய உறக்கத்துல கவனமா இருக்கணும். ஏன்னா உங்களுடைய உறக்கம் வந்து கெடுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. கவர்மெண்ட் ஜாப்க்கு யாரெல்லாம் இந்த சமயத்துல ட்ரை பண்றாங்களோ அவங்களுக்கு எல்லாமே கவர்மெண்ட் ஜாப் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா குருவினுடைய பார்வை வந்து என்னன்னா பத்தாம் இடத்துல விழுகுது. அதே நேரத்துல ராகுவும் பாத்தீங்கன்னா இந்த பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் பாத்தீங்கன்னா இந்த வருஷத்தில் ரிஷபராசினியர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நிறைய அரசியல்வாதிகளுக்கு பாத்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைக்க போகிறது, செல்வாக்கு கிடைக்க போகிறது, பெயர் புகழ் எல்லாமே கிடைக்க போகிறது. ஒரு நல்ல முன்னேற்றம், ஒரு அங்கீகாரம், இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க போகிறது. ஆக இந்த வருஷத்துல ராகுனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிக அளவு நற்பலன்கள் வரப்போகிறது. நற்செய்திகள் பாத்தீங்கன்னா உங்களை தேடி வரும். ஆனால் கேதுவானவர் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயம் வந்து உடல் ஆரோக்கியத்துல கேதுனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொல்லைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் ராகுவானவர் பாத்தீங்கன்னா பதினொன்னாம் பார்வையாக பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கறதுனால நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுடைய உறக்கத்துல வந்து தொல்லைகள் ஏற்படும். உறக்கம் கெடுவதன் மூலமாக பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் கெடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உடல் ஆரோக்கியம் கெடுவதனால பாத்தீங்கன்னா நோய்கள் வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இருந்தாலும் குருவினுடைய பார்வை வந்து இந்த எட்டாம் இடத்துல விழுவுறதுனால உங்களுக்கு நோய் நொடிகள் ஏற்பட்டாலும் அதில் குணமாவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்கிறது. தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். புதிதாக நிலங்கள், சொத்து சேர்க்கைகள் வாங்கும் போது ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா வில்லங்கம் இருக்குதா அப்படிங்கறத செக் பண்ணி பார்த்து வாங்குவது நல்லது. மாணவர்களுடைய உயர்கல்வியில பாத்தீங்கன்னா கவனமாக இருக்கணும். ஏன்னா அவர்கள் படிப்புல பாத்தீங்கன்னா பெரிதாக ஆர்வம் காட்ட மாட்டார்கள். ஆகையால் உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா வந்து படிப்புல வந்து ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. கேதுவானவர் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால சுகபோகமான வாழ்க்கையை வந்து இந்த நேரத்தில் எதிர்பார்க்க முடியாது. இருக்கிறத வச்சு வாழ்வதற்கு நீங்க கற்றுக்கொள்ள வேண்டும். கேதுவினுடைய மூன்றாம் பார்வையானது உங்களுடைய குடும்பஸ்தானத்துல விழுகுது. அதே நேரத்துல குருவும் பாத்தீங்கன்னா குடும்பஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களுடைய பேச்சுக்கள்னால பாத்தீங்கன்னா குடும்பத்துல வந்து சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவு நீங்க பேசுற பேச்சுக்கள்ல வந்து கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. குருவினுடைய அதிசார காலகட்டம் மற்றும் வக்ர காலகட்டத்துல பாத்தீங்கன்னா வேலை பார்க்கும் இடங்கள்லயும் சரி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் சரி கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா அந்த நேரத்துலதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குருவினுடைய அதிசார காலகட்டமான அக்டோபர் நவம்பர் மாதங்கள் மற்றும் வக்ர காலகட்டமான இந்த டிசம்பர்ல இருந்து மார்ச் வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வக்ர காலகட்டம். அந்த நேரத்துல மட்டும் நீங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் சரி வேலையிலையும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மற்றபடி இந்த ராகு கேது பெயர்ச்சியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிதான அளவுக்கு பாதிப்புகள் என்பது கிடையாது. நிறைய நல்ல பலன்கள் என்பதுதான் உங்களுக்கு இருக்கிறது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.